மகிமைமிக்க பாற்கடலில் ஆதிசேஷனின் பள்ளி மீது சயனித்திருந்த பகவான் விஷ்ணுவையும் அன்னை மகாலட்சுமியையும் ஒரு நாள் வினதையின் மைந்தனான கருடன் அணுகினார். அப்போது கருடன், சுவாமி, நான் பூலோகத்தில் சஞ்சரித்து வந்தேன். அங்குள்ள மனிதர்கள் பலரும் தினமும் நீராடினாலும் துயரிலேயே ஆழ்ந்திருப்பதைக் கண்டேன். அவர்களின் துன்பத்திற்கு என்ன காரணம்? நீராடுவதற்கான சிறந்த முறை எது? எப்போது, எப்படி நீராட வேண்டும்? நீராடும்போது உச்சரிக்க வேண்டிய மந்திரங்கள் எவை? இந்த கேள்விகளுக்கான விடைகளை அறிய என் மனம் பேராவல் கொள்கிறது. அன்னையே, பல பெண்கள் தினமும் நீராடி உங்களை வணங்கினாலும் அவர்களின் வீடுகளில் உங்கள் வாசம் இருப்பதில்லை என்பதையும் கண்டேன். இதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். கருடனின் கேள்விகளைக் கேட்ட பகவான் விஷ்ணு, பட்சிராஜனே, நீ சரியான கேள்வியையே கேட்டாய். நீராடுதல் என்பது மிகவும் அவசியம். நீராடினால்தான் உடல் சுத்தமாகும், புனிதமாகும். அப்பொழுதுதான் மனிதன் பூஜை சடங்குகள் செய்வதற்கு தகுதியுடையவனாகிறான். ஆகையால் மனிதன் தினமும் நீராட வேண்டும். உன் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் முன் நான் உனக்கு ஒரு புண்ணிய கதையைச் சொல்கிறேன். அதை நீ கவனமாகக் கேள். இந்த கதையில் உன் எல்லா கேள்விகளுக்கும் பதில்கள் கிடைக்கும் என்று கூறி நீராடுதலின் மகத்துவத்தை உணர்த்தும் ஒரு கதையை கருடனுக்குச் சொன்னார். இந்த கதையை கேட்பது நூற்றுக்கணக்கான தீர்த்தங்களில் நீராடிய புண்ணியத்தைப் போன்றது. இந்த கதையை முழுமையாகக் கேளுங்கள். அரைக்குறை ஞானம் ஆபத்தானது. நீராடுதலின் முக்கியத்துவம். பகவான் விஷ்ணுவின் கதை. பகவான் விஷ்ணு தொடர்ந்தார். பட்சிராஜனே, பழங்காலத்தில் மத்திய தேசத்தில் ஒரு அழகிய நகரம் இருந்தது. அங்கு ஒரு பணக்கார செட்டியார் வாழ்ந்து வந்தார். அவருக்கு மூன்று மகள்கள் இருந்தனர். தன் மகள்களுக்கு எந்த குறையும் வைக்காமல் மிகுந்த அன்புடனும் பாசத்துடனும் வளர்த்தார். அவரது மகள்கள் மிகவும் அழகாகவும் சுறுசுறுப்பான இயல்புடையவர்களாகவும் இருந்தனர். ஒரு தந்தை செய்ய வேண்டிய அத்தனை கடமைகளையும் அந்த செட்டியார் செய்தார். தனது மகள்களுக்கு அனைத்தையும் கொடுத்தார். ஆனால் அவர் செய்த ஒரே தவறு, அவர்களுக்கு சாஸ்திர ஞானத்தை போதிக்கவில்லை. வாழ்வில் அனைத்தையும் பெற்றிருந்தாலும் அவரது மகள்களின் வாழ்க்கை முழுமையடையவில்லை. ஞானமில்லாமல் எந்த மனிதனும் முழுமையடைய மாட்டான். செல்வம், சொத்து, அழகு இருந்தும் ஒவ்வொரு பெண்ணிடமும் இருக்க வேண்டிய ஒன்று அவர்களிடம் இல்லை. மூன்று மகள்களும் திருமண வயதை அடைந்ததும் செட்டியார் அவர்களை நல்ல குலத்தில் திருமணம் செய்து கொடுத்தார். மூன்று மருமகன்களும் பெரிய வணிகர்களாக இருந்தனர். அவர்கள் அனைவரும் அரண்மனைகளில் வசிக்கச் சென்றனர். அவர்கள் தங்கள் வீடுகளுக்குச் சென்றதும் அவர்களுக்கு ஒரு பிரம்மாண்ட வரவேற்பு அளிக்கப்பட்டது.
திருமணத்திற்கு பிந்தைய அனைத்து சடங்குகளும் செய்யப்பட்டன. மாமனார் வீட்டினர் அவர்களை மிகுந்த மரியாதையுடன் நடத்தி அன்புடன் பழகினர். மூவரும் தங்கள் மாமனார் வீட்டில் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மூவரும் காலை தாமதமாக எழுந்து தாமதமாக நீராடினர். நீராடாமல் சாப்பிட்டனர். எப்போதாவதுதான் பூஜை செய்வர். மாமியார் பலமுறை எச்சரித்தும் யாரும் அவர் பேச்சை கேட்கவில்லை. தங்கள் விருப்பப்படி வாழ்ந்தனர். ஆனால் காலம் செல்லச் செல்ல மூன்று மகள்களின் மாமனார் வீடுகளிலும் பிரச்சனைகள் அதிகரிக்க ஆரம்பித்தன. மூன்று மருமகன்களுக்கும் வியாபாரத்தில் பெரும் நஷ்டம் ஏற்பட்டது. மெல்ல மெல்ல அவர்களின் மொத்த வியாபாரமும் நஷ்டத்தை சந்தித்தது. கடன் வாங்கி தங்கள் வியாபாரத்தை நடத்த முயன்றாலும் அவர்களுக்கு நஷ்டமே ஏற்பட்டது. இதனால் வீடுகளில் சண்டைகள், சச்சரவுகள் தொடர்ந்தன. இந்த மூன்று சகோதரிகளும் அந்த வீடுகளில் குடியேறியது முதலே பிரச்சனைகள் வரத் தொடங்கின. அந்த மூன்று சகோதரிகளின் மாமனார் வீடுகளில் பண நெருக்கடி அதிகமானதால் அவர்கள் தங்கள் வீடு, சொத்து அனைத்தையும் விற்க வேண்டியதாயிற்று. அவர்கள் அனைவரும் குடிசைகளில் வாழ ஆரம்பித்தனர். ஆனால் அந்த மூன்று சகோதரிகளும் குடிசைகளில் வாழ விரும்பவில்லை. அதனால் அவர்கள் தங்கள் மாமனார் வீடுகளை விட்டுவிட்டு தங்கள் தந்தையுடன் வாழ தங்கள் தாய் வீட்டிற்கு திரும்பி வந்தனர். தங்கள் வீட்டிற்கு வந்த பிறகும் அந்த மூன்று பேரின் பழக்க வழக்கங்கள் மாறவில்லை. வீட்டிற்கு வந்த பிறகும் மூன்று சகோதரிகளும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். அங்கும் அவர்கள் தாமதமாக எழுந்து தாமதமாக நீராடினர். நீராடாமல் சாப்பிட்டனர். இதனால் அவர்களின் தந்தைக்கும் வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்பட்டது. அவரது நிதி நிலையும் மோசமடைந்தது. ஒரு நாள் பகவான் விஷ்ணு ஒரு துறவி வடிவில் அவர்களின் வீட்டிற்கு வந்தார். செட்டியார் அந்த துறவியை அன்புடன் வரவேற்று அவரது கால்களை கழுவி வணங்கினார். பின்னர் செட்டியார் அந்த மகான் துறவியிடம் தனது துயரத்தை கூறி அதற்கு தீர்வு கேட்டார். செட்டியார் தனது மகள்களையும் அழைத்து துறவியிடம் அவர்களைப் பற்றிய உண்மைகளைச் சொன்னார். அந்த துறவி செட்டியாரின் மூன்று மகள்களையும் பார்த்ததும் அவர்களுக்கு நடந்த உண்மை நிலையை புரிந்து கொண்டார். அந்த மூன்று சகோதரிகளையும் சுற்றி எதிர்மறை ஆற்றல் ஒரு வட்டமாக சூழ்ந்திருந்தது. அவர்கள் எங்கு சென்றாலும் அந்த எதிர்மறை ஆற்றல் அவர்களை பின்தொடர்ந்தது. அந்த சித்தி பெற்ற துறவி செட்டியாரிடம், உன் மூன்று மகள்களின் பழக்க வழக்கங்களால் அவர்களை சுற்றி எதிர்மறை ஆற்றல் சூழ்ந்திருக்கிறது. அதனால்தான் அவர்கள் எங்கு சென்றாலும் அங்கு துன்பமும் சங்கடங்களும் வருகின்றன. உன் மூன்று மகள்களும் மிகவும் சோம்பேறிகள். அவர்கள் தாமதமாக எழுந்து தாமதமாக நீராடுகிறார்கள், நீராடாமல் சாப்பிடுகிறார்கள். இதனால்தான் அவர்களின் வாழ்வில் இந்த சங்கடங்கள் வருகின்றன என்றார். பின்னர் அந்த துறவி செட்டியாருக்கும் அவரது மகள்களுக்கும் மிகவும் முக்கியமான ஞானத்தை போதித்து அதை தினமும் கடைபிடிக்கச் சொன்னார். பகவான் விஷ்ணு தொடர்ந்தார். வத்சா, நீராடுதலில் நான்கு வகைகள் உள்ளன.
பிரம்ம ஸ்நானம் ஸ்நானம் நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. பிரம்ம ஸ்நானம், தேவ ஸ்நானம், ஆர்ஷ ஸ்நானம் மற்றும் தானவ ஸ்நானம். இவை அனைத்தும் நேரம் அடிப்படையிலானவை. பிரம்ம ஸ்நானம் காலையின் புனிதம். சாஸ்திரங்களில் பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் ஸ்நானமே மிகச் சிறந்ததாக கருதப்படுகிறது. பிரம்ம முகூர்த்தம் என்பது இரவின் கடைசி பகுதியாகும். இது சூரிய உதயத்திற்கு சரியாக ஒன்றரை அல்லது இரண்டு மணி நேரத்திற்கு முந்தைய நேரமாகும். பொதுவாக சாஸ்திரங்களில் இந்த நேரம் பகலின் மிகச்சிறந்த நேரமாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த நேரத்தில் அற்புதமான மற்றும் தெய்வீகமான ஆற்றல் சுற்றுச்சூழலில் நிறைந்திருக்கும். இது தேவர்களின் நேரம். ஆகையால் தேவர்களை நினைத்து பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யப்படும் பிரம்ம ஸ்நானம் மிகச்சிறந்த ஸ்நானமாக கூறப்படுகிறது. இந்த நேரத்தில் ஸ்நானம் செய்து உடனடியாக சூரிய பகவானுக்கு அர்க்யம் கொடுப்பதால் வாழ்வில் இன்பம், செழிப்பு மற்றும் அமைதி கிடைக்கும். நாள் முழுவதும் மனிதனின் உடலும் மனமும் புத்துணர்ச்சியுடனும் நேர்மறை ஆற்றலுடனும் இருக்கும். பிரம்ம ஸ்நானம் செய்வதால் மனிதன் நோய்களிலிருந்தும் பிணிகளிலிருந்தும் விலகி இருப்பான். அவனது உடல் ஆரோக்கியமாகவும் திடகாத்திரமாகவும் இருக்கும். தேவ ஸ்நானம் நேர்மறை ஆற்றலின் ஆதாரம். காலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை செய்யப்படும் ஸ்நானம் தேவ ஸ்நானம் என்று அழைக்கப்படுகிறது. அனைத்து புண்ணிய நதிகளையும் நினைத்து செய்யப்படும் இந்த ஸ்நானமும் சிறந்த ஸ்நானமாக கருதப்படுகிறது. இந்த நேரத்தில் ஸ்நானம் செய்வதால் மனித உடலில் நேர்மறை ஆற்றல் பரவுகிறது. அனைத்து விதமான எதிர்மறை எண்ணங்களும் தீமைகளும் உடலை விட்டு நீங்குகின்றன. இவ்வாறு தேவ ஸ்நானம் செய்யும் நேரத்தில் நீராடுவதால் உடலுடன் மனமும் சுத்தமாகி புனிதமாகிறது. இந்த நேரத்தில் ஸ்நானம் செய்வதால் தனம் மற்றும் செல்வ வளம் பெருகும். மனிதனுக்கு அனைத்து உலக இன்பங்களும் கிடைக்கும். காலை வானில் நட்சத்திரங்கள் தெரியும் நேரத்தில் செய்யப்படும் ஸ்நானத்தை ரிஷி ஸ்நானம் என்பர். இதுவும் ஒரு சிறந்த ஸ்நானம். இந்த நேரத்தில் ஸ்நானம் செய்வதால் மன அமைதி கிடைக்கும். மானுட ஸ்நானம் சூரிய உதயத்துடன் இணைந்த ஆரோக்கியம். காலை ஆறு மணி முதல் எட்டு மணி வரை செய்யப்படும் ஸ்நானம் மானுட ஸ்நானம் என்று கூறப்படுகிறது. இந்த ஸ்நானம் சூரிய உதயத்தின் போது அல்லது சூரிய உதயத்திற்கு பிறகு உடனடியாக செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் ஸ்நானம் செய்வதும் நல்லது என்று கருதப்படுகிறது. நாள் முழுவதும் உடலில் புத்துணர்ச்சி, உற்சாகம் மற்றும் நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கும். இது எந்த ஒரு செயலையும் செய்ய நம்மை ஊக்குவிக்கும். ஆனால் மனிதன் ஒருபோதும் சூரிய உதயத்திற்கு இரண்டு மணி நேரத்திற்கு பிறகு ஸ்நானம் செய்யக்கூடாது. அதாவது காலை எட்டு மணிக்கு மேல் ஸ்நானம் செய்வது அசுபமானது.
இந்த நேரத்தில் சுற்றுச்சூழலில் உள்ள தெய்வீக சக்தி மிகவும் குறைந்துவிடும். அதனால் மனிதனிடம் உற்சாகமும் ஆற்றலும் குறைந்து காணப்படும். இதனால் நாள் முழுவதும் சோம்பலாகவும் சோர்வாகவும் இருப்பான். எந்த வேலையிலும் மனம் லயிக்காது. காலை எட்டு மணிக்கு மேல் ஸ்நானம் செய்வதால் ஒருவரது வாழ்வில் துரதிர்ஷ்டம் உண்டாகும். அவனது உடலில் எதிர்மறை ஆற்றல் குடிகொள்ள ஆரம்பிக்கும். அப்படிப்பட்ட மனிதன் எங்கு சென்றாலும் துரதிர்ஷ்டம் அவனைத் தொடரும். உன் மூன்று மகள்களும் காலை தாமதமாக ஸ்நானம் செய்ததால்தான் அவர்களின் மாமனார் வீட்டின் அனைத்து செல்வங்களும் அழிந்தன. இப்போது உன்னுடைய செல்வமும் அழிந்து கொண்டிருக்கிறது. சூரிய உதயத்திற்குப் பிறகும் நீண்ட நேரம் ஸ்நானம் செய்யாதவர்கள் நாள் முழுவதும் கோபம், வெறுப்பு, பொறாமை, எதிர்மறை எண்ணங்கள், பலவீனம் மற்றும் எரிச்சலுடன் இருப்பார்கள். இதனால் அவர்களின் வேலைகளில் தடைகள் வரலாம். ஆகையால் தினமும் பிரம்ம ஸ்நானம், தேவ ஸ்நானம், ரிஷி ஸ்நானம் அல்லது மானுட ஸ்நானம் செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. தினமும் இந்த புண்ணிய காலங்களில் எழுந்து ஸ்நானம் செய்து முழு நம்பிக்கையுடன் இறைவனை வணங்கி பிரார்த்தித்து பூஜை செய்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுப்பதால் நமது உடலுடன் மனமும் தூய்மையாகி புனிதமாகிறது. நமது பல பிரச்சனைகள் தீர்க்கப்படும். நம்மிடமிருந்து அனைத்து விதமான எதிர்மறை எண்ணங்களும் நீங்கி இன்பம் மற்றும் செழிப்புக்கான வழி திறக்கும். மாலை மற்றும் இரவு நேரங்களில் மிகவும் அவசியமானால் தவிர ஸ்நானம் செய்யவே கூடாது. ஸ்நான மந்திரம் பாவங்களை நீக்கும் சக்தி. பகவான் விஷ்ணு தொடர்ந்தார், வத்சா, இப்போது நான் ஸ்நானம் செய்யும் போது உச்சரிக்க வேண்டிய மிக முக்கியமான மந்திரத்தைப் பற்றி சொல்லப் போகிறேன். அதனால் இதை கவனமாகக் கேள். இந்த மந்திரத்தை உச்சரித்துக் கொண்டு ஸ்நானம் செய்பவர்களின் அனைத்து பாவங்களும் அதே கணத்தில் நீங்கும். அவர்களின் துரதிர்ஷ்டமும் நீங்கி இன்பமும் செழிப்பும் கிடைக்கும். அந்த மந்திரம் பின்வருமாறு: கங்கே ச யமுனே ச ஐவ கோதாவரி சரஸ்வதி நர்மதே சிந்து காவேரி ஜலே அஸ்மின் சந்நிதி குரு. இதன் பொருள், கங்கையே, யமுனையே, கோதாவரியே, சரஸ்வதியே, நர்மதையே, சிந்துவே, காவேரியே, என் ஸ்நான நீரில் நீங்கள் அனைவரும் எழுந்தருளுங்கள். இந்த மந்திரத்தை உச்சரிப்பதன் மூலம் அனைத்து புண்ணிய தீர்த்தங்களிலும் ஸ்நானம் செய்த புண்ணியம் கிடைக்கும். இவ்வாறு பகவான் விஷ்ணு அந்த செட்டியாருக்கு ஸ்நானத்தின் மகத்துவத்தை விளக்கினார். பின்னர் செட்டியாரின் மூன்று மகள்களும் தங்கள் தவறை உணர்ந்தனர். அவர்கள் மூவரும் தங்கள் மாமனார் வீடுகளுக்கு திரும்பிச் சென்று பகவான் விஷ்ணுவால் கூறப்பட்ட ஸ்நான விதிகள் அனைத்தையும் பின்பற்றத் தொடங்கினர். மூவரும் தினமும் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஸ்நானம் செய்யத் தொடங்கினர். தினமும் சூரியனுக்கு அர்க்யம் கொடுத்தனர். தினமும் காலை ஸ்நானம் செய்வதால் அவர்களின் உடல் புனிதமானது. அந்த எதிர்மறை ஆற்றலும் முழுமையாக அழிந்தது.
மெல்ல மெல்ல அவர்களின் கணவர்களின் வியாபாரமும் சீரடைந்தது. அவர்களுக்கு இழந்த அனைத்தும் மீண்டும் கிடைத்தன. மூன்று சகோதரிகளும் மிகுந்த மகிழ்ச்சியுடன் தங்கள் மாமனார் வீடுகளில் வாழத் தொடங்கினர். ஆகையால் நண்பர்களே, நம் வாழ்வில் ஸ்நானம் மிகவும் முக்கியமானது. அதனால் நாம் தினமும் காலையில் சீக்கிரம் ஸ்நானம் செய்ய வேண்டும். காலை எட்டு மணிக்கு மேல் ஸ்நானம் செய்வது அசுபமானது. இவ்வாறு பகவான் விஷ்ணு கருடனுக்கு ஸ்நானத்தின் மகத்துவத்தை விளக்கினார். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். வீடியோவை விரும்பி கருத்துகளில் ஜெய் ஸ்ரீ ஹரி விஷ்ணு மற்றும் ஜெய் மா லக்ஷ்மி என்று எழுத மறக்காதீர்கள். அத்துடன் இது போன்ற ஆன்மீக தகவல்களை பெற சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.